ஆடி மாதம்ங்கிறது ஏன் அம்மனுக்கு உகந்ததாக வச்சிருக்காங்க?
ம். நம்ம ஏற்கனவே அந்த சூரியனுடைய கதி பார்த்தோங்க ஐயா. சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து ஒரு ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனுடைய ஆதிபத்தியம் யாருன்னா அம்பாளுக்கு.
ஓ!
சந்திரனுடைய வீட்டுல சூரியன் இருக்காருன்னா ஆடி மாதம்னு பார்த்தோம்.
ம்.
சந்திரனுடைய அதிபதி யாருன்னா அம்பாள். அம்பாளை வழிபடும் போது சந்திரனுடைய முழு சக்தி நமக்கு கிடைக்கிறது.
ம், ம்.
நம்ம திதி நித்யான்னு பார்த்தோம், சந்திரனுடைய கதியை வச்சுதான் திதி கணக்கு பண்றா.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப அந்த அம்பாளுடைய சக்தி வந்து முழுமையா கிடைக்கக்கூடிய மாதம் எல்லா எல்லா இடத்துலயும் இருக்கா, எப்பயுமே இருக்கா.
ம்.
நமக்கு அந்த சக்தியை, அந்த ஆற்றலை பெறுவதற்குரிய மாதம் வந்து இந்த ஆடி மாதம்.
ஆடி மாதம்.
அதான் ஆடி மாதம் வந்தாலே நமக்கு எல்லாம் அந்த கூழ், ஆடி செவ்வாய், நீங்க சொன்ன மாதிரி ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பூரம், ஆடி மாதமே ஒரு சிறப்பான மாதம்.
ம். ம், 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 ம். ம். ம், ம், ம்.
அதுல நமக்கு அம்பாளை அனைத்து ரூபங்களிலும் வழிபடுகிறோம்.
ம், ம்.
இப்ப நீங்க ஒரு மாரியம்மன் கோயில் பார்த்தோம்னால் அங்க கூழ் கொடுப்பா, எல்லா இடத்துலயும் எல்லாமே அந்த எல்லா பெண்களை வழிபடக்கூடிய ஒரு மாதமாவும் இருக்கு.
ம். ம்.
முக்கியமா சிவாலயங்கள்ல இந்த ஆடிப்பூரம்னு சொல்லுவாங்க ஐயா.
ம்.
ஆடிப்பூரம் ஆண்டாளுடைய அந்த திருநட்சத்திரம்ன்றதும் நம்ம பொதுவா பிரசித்தம்.
ம்.
சைவாகமங்கள்ல அந்த பூர ஆடிப்பூர உற்சவத்தை ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்காங்க. இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு பெரிய ஆலயங்கள், இப்ப சிவாலயங்கள், நம்ம திருவண்ணாமலை போன்ற ஆலயங்கள்ல பத்து நாள் பிரம்மோற்சவமே பண்ணுவாங்க.
ஆ. ம். ம். ஓ!
பத்து நாள் ஆடி பூரத்துக்குன்னு உற்சவம், பிரம்மோற்சவம்.
ஓகே.
கார்த்திகை மாத உற்சவம் தான் பொதுவா நமக்கு எல்லாம் பிரசித்தமா தெரியும் அந்த கார்த்திகை மாதம்ன்றது.
ஆமா, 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 ஆமா.
ஒவ்வொரு பெரிய பிரசித்த மீனாட்சி ஆலயம் இது மாதிரி ஆலயங்கள்ல பார்த்தோமானால் இந்த ஆடிப்பூரத்துக்கு சிறப்பா பண்ணுவோம்.
ஓ!
பத்து நாட்கள் தனியா கொடியேற்றி செய்யக்கூடிய ஆலயங்களும் இருக்கு.
ம்.
அது அந்த நட்சத்திரத்துக்கு அவ்வளவு விசேஷமான இதுங்க.
ஓ!
அன்னைக்கு ஆலயங்கள்ல விசேஷ அபிஷேகங்கள் செய்து பத்து நாள் உற்சவம் எல்லாம் பூர்த்தி செய்து விசேஷ அபிஷேகங்கள் செய்து அந்த அன்னையை ஆராதிக்கும் பொழுது நாம் பயன் பெறுகிறோம் ஐயா.
ம். ம். ஓகே.